Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி வந்து கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு அரவிந்தை உதறி தள்ளிட்டு போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. ஏன்னு கேட்குறீங்க? எல்லாத்துக்கும் காரணம் நம்ம விஜய் மேலே இருக்கிற காதல் தாங்க. என்னடா சொல்கிற, அவங்க தான் அண்ணாவுக்காக எது என்ன பண்ணுவாங்களே அப்படின்ற முடிவில் இருந்தாங்களே, அப்புறம் என்ன பிரச்சனை அவங்களுக்கு அப்படின்னு தான் கேட்குறீங்க. அந்த ஒரு எண்ணத்தோட தாங்க இத்தனை நாளாக இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. எதுக்கான்னு பார்த்தா எல்லாத்துக்கும் காரணம் நம்மளோட நாகேஸ்வரி நாகு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட சதி தாங்க. என்னடா சதின்னு தான் கேட்குறீங்க? சொல்கிறேங்க, அதுக்கு முன்னாடி இதை கேட்டுவாங்க. நம்ம பாபு தாங்க எப்படியாவது நம்ம மல்லிக்கும் அரவிந்துக்கும் கல்யாணம் பண்ணணும்னு துடியாக துடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் இது எதுவுமே நடக்காத மாதிரி தவிடு புடியாக்கிறது யாருன்னு பார்த்தா நம்ம நாகேஸ்வரி தாங்க. ஏன்னு கேட்குறீங்க? அது ஒன்றும் இல்லைங்க. என்னென்னு பார்த்தா நம்மளோட பாபு வந்துட்டு அவரோட சுயநலத்துக்காக தான் இதை பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தேவையில்லாதெல்லாம் மல்லிகிட்ட சொல்லி அது எவ்வளோ பண்ணாங்க. ஆனால் எதையுமே நம்ம மல்லி நம்பலை. ஆனால் வேற ஒரு விஷயத்த சொன்னதுக்கப்புறம் நம்பிட்டாங்க. என்ன பார்க்குறீங்களா? மல்லி இல்லைன்னா நான் செத்துடுவேன் அப்படின்ற நிலைமைக்கு விஜய் போயிட்டாரு. அவர் குடிக்கிறாரு, இப்போ கையை அறுத்து சூசைட் பண்ணுற அளவுக்கு போயிட்டாரு. இதுக்கு மேலே அவர் சாகிறதும் வாழ்றதும் கையில் தான் இருக்குது மல்லி அப்படின்ற மாதிரி சென்டிமெண்டலாக நம்ம மல்லி அட்டாக் பண்ணுறாங்க நம்மளோட நாகு. இதுக்கு சப்போர்ட்டிவாக நம்மளோட குண்டத்தை இருக்காங்க பார்த்தீங்களா, மல்லியோட அத்தை சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. என்னடா சொல்கிறதுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, மல்லிகிட்ட வந்து இல்லை நீ இல்லைன்னா விஜய் தம்பி இருக்க மாட்டார், இறந்துருவார் அப்படி இப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க ஏன்டா நாகுக்கு கூட்டு சதி பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்க? ஏன்னா மல்லியோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க, அந்த ஒரு காரணம் தான். மற்றபடி தவறான எண்ணத்தில் அவங்க எதுவும் தப்பு பண்ணல. மல்லியோட வாழ்க்கை நல்லா இருக்கும் விஜய் கூட சேர்ந்தா அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்தினால தான் பண்ணுறாரு. ஏன்னா அவங்களுக்கு நம்ம அரவிந்தை பற்றி எதுவும் தெரியாது, ஆனால் விஜயை பற்றி எல்லாம் தெரியும். ஸோ அதனால் சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் நம்ம நாகுக்கு அரவிந்தை பற்றியும் தெரியும், விஜயை பற்றியும் தெரியும். அரவிந்த் ஒன்றும் இல்லாதவன், விஜய் எல்லாம் இருக்கிறவன், பணத்தில் சொல்கிறீங்க. இதுதான் நம்மளோட நாகோட கான்செப்ட். ஸோ அதனால் அவங்க பிளான் படி விஜய் கூட கல்யாணம் நடக்கணும் அப்படின்ற ஒரு முடிவோடு போயிட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இவங்க சொன்னதெல்லாம் கேட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க நம்ம மல்லி, நான் அண்ணாவுக்கு துரோகம் பண்ணிட்டு எப்படி போகிறது, என்னால் போக முடியாதுன்னு துடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் நம்ம நாகு குண்டு பாட்டி இருந்துட்டு நீ வா, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், உன்னை எப்படியாவது அனுப்பிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி அனுப்புறாங்க. ஆனால் அந்த டைமிங்கில் பாபு வந்துடுறாங்க. மல்லி இந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு வெளியே நின்றுட்டு உள்ளே போ அப்படின்னு சொல்லி ரூமில் உள்ளே விட்டுறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதே தெரியாமல் துடிக்கிறாங்க, தவிக்கிறாங்க நம்மளோட மல்லி. இந்த நேரத்தில் தாங்க ஒரு முக்கியமான ஒரு நான் யாருமே பிலீவ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வருது. என்னென்னு பார்க்குறீங்களா? நம்ம மல்லியை பிரிஞ்சு வாழ முடியாத நம்மளோட விஜயும் கிளம்பி வந்துடுறாருங்க. எங்கடா இருந்தான்னு பார்க்குறீங்க? நம்ம மல்லியோட கல்யாணத்துக்கு எப்படியா இருந்தால் கல்யாணத்தையும் பாட்டி மல்லியை கூப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு நேராக மண்டபத்துக்கு வந்துட்டு அங்கே நம்ம நாகுவை பார்த்து நாகுவோட உதவியெல்லாம் நேராக மல்லி ரூமுக்கு போயிட்டு மல்லிக்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட மல்லி, உன்னோட அருமை எல்லாமே தெரிஞ்சிச்சு, எல்லா தப்பும் என்னோட தான், என்னை ஏற்றுக்கோ ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. இதை கேட்டோன்னே மல்லிக்கு மனம் உருகுதுங்க. பத்தாத்துக்கு வெண்பாவுக்கு வீடியோ கால் பண்ணி கொடுத்து பேச வச்சதுனால என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் மனம் உருங்கி ஏற்றுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற சுவாரஸ்யமான ஒவ்வொரு தகவல்களையும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க. என்னென்னு பார்க்குறீங்க? எங்கள் ஊரில் வந்து கிளைமேட்டு கோல்டு ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி தான் இருக்குன்னு சொன்னால் ஹாட் வாட்ரு குடிக்க லைட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கோல்டு பிடிச்சா கஷ்டங்க, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லா ஊர்லேயும் கோல்டாக தான்டா இருக்குது அப்படின்னு யாராவது கமெண்ட் பண்ணிங்களான்னா மன்னிச்சிருங்க, தெரியாமல் சொல்லிட்டேன்.